Episode 106. கண்ணாடியின் உலகம். விஜயநகர அரசரின் அரண்மனை அலங்காரத்திற்கே புகழ்பெற்றது. அங்குள்ள ஒவ்வொரு அறையும் மெய்சிலிர்க்கும் அழகுடன் அமைக்கப்பட்டிருந்தது. ஒரு நாள் அரசர் கிருஷ்ணதேவராயர் புதிதாக வந்த ஒரு பெரிய கண்ணாடியை பார்த்து ஆச்சரியத்துடன் நின்றார். கண்ணாடியின் புதிர். அரண்மனையின் புதிய வரவாக இருந்த இந்த கண்ணாடி மற்றவற்றைப் போல் இல்லை. அரசர் அதன் முன் நின்றதும் அவருக்கு தன் பிரதிபலிப்பு இயல்பாகவே இல்லை என்று தோன்றியது. சில சமயங்களில் அவர் அதிக உயரமாகவும், சில சமயங்களில் மிகக் குறுகியதாகவும் தெரிந்தார். சில நேரங்களில் அவர் மிகவும் குண்டாகவும், சில நேரங்களில் மிக மெலிந்தவனாகவும் இருந்தார். அதை பார்த்த அரசர், இது என்ன புதுமை? என் உருவம் ஏன் மாறிக்கொண்டே இருக்கிறது? என்று ஆச்சரியத்துடன் கேட்டார். அரண்மனையில் உள்ள எல்லோருமே கண்ணாடியை பார்த்து குழம்பிவிட்டனர். அமைச்சர்கள், அறிவாளிகள் மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி இதன் காரணத்தை கண்டுபிடிக்க முயன்றனர். ஆனால் யாருக்கும் விடை கிடைக்கவில்லை. இந்நிலையில் ராஜா தெனாலிராமனை அழைத்தார். தெனாலி, இந்த கண்ணாடியின் புதிரை நீ தீர்த்துவிட வேண்டும். இல்லை என்றால் இதை உடைக்க நேரிடும் என்று அரசர் கட்டளையிட்டார். தெனாலிராமன் கண்ணாடியின் முன் நின்று நிதானமாக அதை நோக்கிப் பார்த்தார். சில நிமிடங்கள் எண்ணிச் சிந்தித்த பின் சிறு புன்னகையுடன் அரசரை நோக்கி திரும்பினார். மன்னா, இந்த கண்ணாடி சாதாரண கண்ணாடி இல்லை. இது எதை பிரதிபலிக்கிறது தெரியுமா? என்ன? என்று அரசர் ஆச்சரியத்துடன் கேட்டார். இதில் உங்கள் மனநிலையே பிரதிபலிக்கப்படுகிறது. நீங்கள் மகிழ்ச்சியுடன் இருக்கும்போது உங்கள் உருவம் அழகாகத் தோன்றும். நீங்கள் கவலையோ கோபமோ அடைந்தால் உங்கள் உருவம் வித்தியாசமாக தெரியும். அரசர் இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்தார். அவருடைய மனநிலையே பிரதிபலிக்கிறதா? உடனே அவர் மகிழ்ச்சியுடன் சிரிக்க முயன்றார். அப்போது கண்ணாடியில் அவர் அழகாக தோன்றினார். தந்திரமான தீர்வு. அரசர் மகிழ்ச்சியுடன், தெனாலி, நீ உண்மையிலேயே புத்திசாலி. இந்த கண்ணாடியை உடைக்க வேண்டாம். இதை அரச அரண்மனையின் முக்கிய இடத்தில் வைக்க வேண்டும் என்று கட்டளையிட்டார். அப்போது தெனாலிராமன் ஒரு யோசனையை கூறினார். மன்னா, இந்த கண்ணாடியை எல்லோரும் பார்த்து தங்களின் உண்மையான மனநிலையை உணர வேண்டும். இதை அரண்மனை நுழைவாயிலில் வைப்போம். மக்கள் இதைக் கண்டு தங்களது உண்மையான உள்ளத்தை திருத்திக் கொள்ளட்டும். அரசர் உடனே சம்மதித்தார். அதன்பின் அரச அரண்மனையில் உள்ளவர்கள் அனைவரும் தங்களது உண்மையான உணர்வுகளை அறிந்து மகிழ்ச்சியாக வாழத் தொடங்கினர். கண்ணாடியின் புதிரை தெனாலிராமன் தனது புத்திசாலித்தனத்தால் தீர்த்துவிட்டு அரண்மனையில் மகிழ்ச்சியூட்டிய விதம் எல்லோருக்கும் வியப்பாக இருந்தது.